நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் மற்றும் வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இரண்டு தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம முடிச்சிருக்கோம். முடித்திருக்கக்கூடிய இந்த இரண்டு தேர்வுகள்ல பங்கேற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய மதிப்பெண்ணை எவ்வாறு செக் பண்ணிக்கணும், நம்ம கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கோம், தவறாக எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கோம், நம்மளுடைய ரேங்க் என்ன, நம்ம எந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கோம், ஃபர்ஸ்ட் ரேங்க் எவ்வளவு மதிப்பெண் இருக்கு, சோ எல்லா டீட்டெயிலுமே நம்ம ஆன்லைன்லயே மொபைல் ஆப்ஸ்லயே செக் பண்ணிக்கிறது எப்படிங்கிற தகவலை தான் நம்ம இந்த வீடியோல கொடுக்க போறோம். சோ இது டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் என்பது மட்டும் இல்லாம நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி நம்மளுடைய சோசியல் மீடியா பகுதியா வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஃப்ரீ டெஸ்டா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம எஸ்ஜிடி எக்ஸாம் எந்த ஒரு போட்டித் தேர்வாகவும் நம்ம மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்கக்கூடியது, பெய்டு டெஸ்டா இருந்தாலும் சரிதான், இல்ல ஃப்ரீ டெஸ்டா இருந்தாலும் சரிதான். ஸோ இந்த ப்ராசஸை எப்படி பண்ணணும்ங்கிறதுக்கான ஒரு வீடியோவை தான் இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மேக் பண்ணியிருக்கோம். குறிப்பாக இந்த PGTRB எக்ஸாமுக்கு இப்ப தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி உங்களுடைய மதிப்பெண்ணை நீங்க சரி பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ரேங்கை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம எப்படி படிக்கணும், எவ்வளவு போட்டிகள் இருக்குங்கிறதுக்கான ஒரு தகவலாக இது அமையும். இனியும் நம்ம முயற்சி எடுப்பதற்கு ஒரு வழிமுறையாக இது இருக்குங்கிறனால ஆசிரியர்களுக்கு இந்த தகவலை நான் கடத்துறேன். சோ முதல்ல பாருங்க, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணி அதுல பேஜஸ்ங்கிற பகுதியை கிளிக் பண்ற பட்சத்துல இப்ப நீங்க தமிழ் பாடம் பிஜிடிஆர்பினா PGTRB Tamil test page இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு நீங்க என்ன டெஸ்ட் பேஜோ அந்த டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ அந்த பேஜை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா மேல overview, attendance, study material, video, so ஒவ்வொரு பார்ட் உங்களுக்கு ஃபோல்டர் வந்துட்டு இருக்கும். அதுல டெஸ்ட்ங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு டெஸ்ட் கொடுத்துருக்கோம், ஒரு சாம்பிள் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் ஃபோல்டரை இப்ப நான் ஓபன் பண்ணியிருக்கேன். இதுல பாருங்க, முதல்ல PGTRB தமிழ் சாம்பிள் டெஸ்ட், அடுத்து ரெண்டாவது பாருங்க PGTRB தமிழ் மாடல் டெஸ்ட் ஒன்னு, தமிழ் மாடல் டெஸ்ட் ரெண்டுன்னு ரெண்டு டெஸ்ட் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முடிச்சிருக்கோம். முதல் டெஸ்ட் ஆனது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி வரலாறு, இரண்டாவது டெஸ்ட் தமிழ் இலக்கியம் சொல்லி நம்ம டாபிக் கொடுத்திருந்தோம் மூவா புத்தகத்துல இருந்து. சோ இந்த டெஸ்ட்டை நீங்க பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன செஞ்சிடும், இது எண்டிங்கோட டேட் என்னங்கிறது உங்களுக்கு starting date, ending date with டைமோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காட்டும். இப்ப முதல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி ஏப்ரல்ல மதியம் பனிரெண்டு மணியோட முடியுது. இரண்டாவது டெஸ்ட் ஏப்ரல் ஏழு, இன்று ஏப்ரல் ஏழு மதியம் பன்னெண்டு மணியோட இந்த டெஸ்ட் முடியுது. அப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய டேட்டு எப்ப, அது முடியக்கூடிய டேட்டு டைம் எப்பன்னு நீங்க பார்த்து அதற்குள்ள இந்த டெஸ்ட் நீங்க என்ன செஞ்சிருக்கணும், எழுதி முடிச்சிருக்கணும். இந்த டெஸ்ட் டைம் முடிஞ்சிருச்சுன்னா நீங்க என்ன செய்ய முடியாது, எழுத முடியாது. ஆகவே டெஸ்ட் டயத்துக்குள்ள நீங்க எழுதணும். எழுதி முடிச்சு நீங்க சப்மிட் பண்ணோன்னு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் கொஸ்டின், சரிங்களா, டோட்டல் கொஸ்டின் வந்து எவ்வளவு, எத்தனை கொஸ்டின் கரெக்ட், எத்தனை கொஸ்டின் தப்பு, உங்களுடைய மார்க் என்ன, அது மட்டும் தான் காட்டும். ஏன்னா இந்த டேட் முடியறதுக்குள்ள, சரிங்களா, நீங்க டேட் முடிஞ்ச பிறகு இப்ப வந்து பாத்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் டூ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஏழாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்க என்ன செஞ்சீங்க, டெஸ்ட் எழுதி முடிச்சிருங்க. உங்களுக்கு நான் சொன்ன அந்த டோட்டல் மார்க் மட்டும் காட்டும். இந்த பன்னெண்டு மணிக்கு மேல, சரிங்களா, டைம் முடிஞ்சிருது. அப்ப யார் யாரெல்லாம் டெஸ்ட் எழுதி முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஃபுல்லா ரேங்க் மதிப்பெண் போட்டு இந்த பேஜ் ஓபன் ஆயிரும். அப்ப ஏப்ரல் ஏழு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேல இந்த டெஸ்ட்டை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு என்ன காட்டுச்சோ டோட்டல் கொஸ்டின், உங்களுடைய மார்க்கு, தப்பான மார்க் என்ன, கரெக்டானது என்னன்னு காட்டி கீழே வியூ சொல்யூஷன் சொல்லி ஒரு டேப் ஆனது ஓபனா இருக்கும். இது எப்ப ஓபன் ஆகும்னா ஏழாம் தேதி மதியம் பனிரெண்டு மணிக்கு மேலதான் உங்களுக்கு ஓபன் ஆகும். அதற்குள்ள ஏழாம் தேதி மதியம் பனிரெண்டு மணிக்குள்ளங்கும் பொழுது உங்களுக்கு டோட்டல் மார்க் மட்டும்தான் காட்டும். இந்த வியூ சொல்யூஷன் டேப்பு ஓபன் ஆகாது. அப்ப பன்னிரெண்டு மணிக்கு மேல நீங்க எப்பனாலும் சரி அந்த வியூ சொல்யூஷன் டேப்பை ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின், அதற்கு நீங்க என்ன மார்க் ஆப்ஷனுக்கு கொடுத்திருக்கீங்க, அது கரெக்டா தப்பா, எத்தனை கொஸ்டின் கரெக்டா அட்டன் பண்ணிருக்கீங்க, அதுக்கான ஆன்சர் என்ன, நீங்க எதை தப்பா அண்டர்லைன் பண்ணிருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு அதுல விசிபிள் ஆயிரும். கடைசியில உங்களுடைய ரேங்க் என்னங்கிறதையும் காட்டிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, டெஸ்ட் பேஜ்ல போய் இப்ப நீங்க என்ன செய்யலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு தேர்வுக்குமே அந்த எண்டிங் டேட் முடிஞ்ச பிறகு உங்களுடைய மதிப்பெண்ணை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், செக் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு வழிமுறையானது உங்களுடைய ரேங்கை நம்ம என்ன செய்றோம், இதுல கொடுக்குறோம். அப்படி நீங்க இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப் லாங் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினை நீங்க ரிவிஷன் எப்பனாலும் வியூ சொல்யூஷன் போய் ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா ஆப்ஷன் காட்டிரும், கொஸ்டின் அடுத்து உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. பிடிஎஃப்ல நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஆனா ஆன்லைன் தேர்வை நீங்க யூஸ் பண்ண முடியாது. ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க எக்ஸாமுக்கு முன்னாடி அந்த டேட் முடியறதுக்குள்ள ஒரு முறை தான் இந்த தேர்வை நீங்க எழுத முடியுங்கிறதுனால உங்களுடைய கரெக்டான டைம்ல நீங்க தேர்வை எழுதிடணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப்ல நம்ம கொஸ்டின் கொடுக்கறதுனால அதை ஃபாலோ பண்ணிக்கலாம் அங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யும், கொஸ்டினை நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டே தான் போவீங்க. நீங்க டெஸ்ட் பேஜ்ல ஜாயின் பண்ணி அதுல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்காது. ஜாயின் பண்ணதுக்கான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்காது. அப்படி பார்க்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும், டெஸ்ட்டை எப்பாடுபட்டாலும் சரி டெஸ்ட்டை எழுதி உங்களுடைய ரேங்க் என்ன, அப்ப நம்ம எப்படி படிக்கணும், அப்பதான் உங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு வேகம் வரும், நீங்க கரெக்டா ஒரு பிளான் பண்ண முடியும். நீங்க ஆன்லைன் டெஸ்ட்டை அட்டன் பண்ணாம நீங்க பிடிஎஃப் கொஸ்டினை மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கிணத்துக்குள் இருக்கக்கூடிய தவளை மாதிரி தான் நம்ம இருப்போம். வெளி உலகம் நம்மளுக்கு தெரியாதுங்கிற மாதிரி தேர்வுல எப்படி ப்ரிப்பரேஷன் பண்றாங்க, நம்ம எங்க தப்பு பண்றோம், அந்த பிரசன்ட் ஆஃப் மைண்ட்ல நம்ம என்னென்ன தவறு பண்றோம், அதை திருத்திக்கிறதுக்கு தான் நம்ம டெஸ்ட்ல சேர்றோம். அதுவே உங்களுக்கு பயன் இல்லாம போயிடும். ஆகவே தேர்வை ஒவ்வொரு ஆசிரியரும் பயன்படுத்துங்க. தேர்வுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் நிவர்த்தி செஞ்சு கொள்ளலாம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இதே ப்ராசஸ் தான். ஸ்டார்டிங் டேட், எண்டிங் டேட் நம்ம கொடுத்துருப்போம். அந்த எண்டிங் டேட்டுக்குள்ள நீங்க என்ன செஞ்சிடணும், தேர்வை எழுதி முடிச்சுட்டு அந்த டேட்டு டைம் முடிஞ்ச பிறகு நீங்க போய் உங்களுடைய மார்க்கு எல்லாத்தையுமே தவறு எது சரி எதுங்கிறதையும் நீங்க செக் பண்ணிக்கலாம். இது நமது குழு நண்பர்களுக்காக நம்ம உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவலுக்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.